இன்னைக்கு அவகாட்ரோ விதியை எப்படி நிரூபிக்கலாம்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு சோதனை குழாயில என்ன எடுத்துருக்கிறோன்னா வினிகர் இந்த டைலூட் பண்ணி ரெண்டுத்துலையும் சம அளவு எடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து ரெண்டு பலூன், பலூன்லேயும் சோடியம் பைகார்பனேட் ஆப்ப சோடான்னு சொல்கிறோம்ல, அந்த இட்லி மாவு போடுவாங்க புளிச்சிச்சுன்னா அந்த புளிப்பு எடுக்கிறதுக்கு அந்த ஆப்ப சோடாவை இதில் கம்மியாகவும் இதில் கொஞ்சம் அதிகமாகவும் எடுத்துருக்கிறேன். எடுத்து அந்த அவகாட்ரோ விதி என்னன்னா, ஒரு வாயுவின் பருமனானது அவ்வாயுவில் உள்ள மூலக்கூறுகள் அல்லது அணுக்களின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் அமையும். அப்போ இதில் உள்ள அந்த மூலக்கூறுகள் இருக்கு இந்த சோடியம் பைகார்பனேட், அந்த அணுக்களின் எண்ணிக்கை அந்த பருமனுக்கு எப்படி இருக்குன்னா நேர்த்தகவில் இருக்கும். இது ரெண்டுத்தையும் இந்த சோதனை குழாயில கவுத்துருவோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ இதில் கம்மியாக இருந்ததால் இதனுடைய அளவு சின்னதாக இருக்குது. இதில் வந்து அந்த மூலக்கூறுகள் வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுது, அந்த பருமன் அதிகமாக இருக்குது. மூலக்கூறுகளின் எண்ணிக்கை நேர் விகிதம் அந்த வாயுவின் பருமன், அதுதான் வந்து என்னது அவகாட்ரோ விதி.